ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி சனிக்கிழமை சிறகடிக்க ஆசை சிறையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது விஜயா வந்து பணம் வாங்கின விஷயம் வீட்டில் வந்து தெரிஞ்சிருச்சு இல்லையா? விஜயா வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. முத்து என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது மீனா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதாவது அவங்க தான் திருடினாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதுக்காக மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, அம்மா மன்னிப்பு கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் ஒரு விஷயம், இனிமே மீனாவையோ மீனாவோட குடும்பத்தையோ திருட்டு குடும்பம்னு இனிமே வந்து சொல்லவே கூடாது, சொன்னால் அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க, ஆண்டி ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா நீங்கள் பண்ணதும் வந்து லாஜிக்காக கரெக்டாக தான் இருக்குது. அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் வந்து பணத்தை வந்து வாங்கியிருக்கீங்க. சரி, அதை வந்து இப்போ நீங்கள் வந்து நஷ்ட ஈடாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதை டைரெக்டாக நீங்கள் வந்து முத்து மீனாட்டையே கேட்டிருந்தா மீதி மூணு லட்ச ரூபாய் பணம் வந்து மீதி ஆயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கடுப்பாயிடுறாங்க விஜயா. என்னம்மா என்னம்மா நீ சொல்கிற அப்படின்னதும் ரவி உன் பொண்டாட்டி பார்த்து பேச சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அவள் கரெக்டாக தானே சொல்கிறா, நீ வந்து முதலே பணம் கொடுத்தா கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தா அவங்க வந்து வக்கீல்கிட்ட போக வேண்டிய தேவையே இல்லையே. இப்போ வக்கீல்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்ததுல மூணு லட்ச ரூபாய் அவங்களுக்கு தானே நஷ்டம். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மூணு லட்ச ரூபாய் அவங்களுக்கு தானே கடன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானா வந்து அவங்கள வக்கீல போய் பார்க்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க போய் வக்கீல தானே பார்ப்பாங்க, வேற யாரை வந்து பார்ப்பாங்க அப்படி இப்படின்ட்டு இப்போ இவங்களுக்கு தானே வந்து கடன் ஆயிடுச்சு அப்படின்றாங்க ஸ்ருதி. சும்மா ஆளாளுக்கு யாரும் வந்து என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, தோப்பார் விஜயா, நீ ஏன் பண்ண எதுக்கு பண்ணலாம் நான் எதுவுமே கேட்கல விடு. ஆனால் இப்போ உன்னால அவங்களுக்கு வந்து பணம் வந்து நஷ்டம் ஆயிருக்கு, அந்த பணத்தை நீ தான் வந்து திருப்பி கொடுத்தா ஆகணும். என்கிட்ட எது பணம், நான் எப்படி திருப்பி கொடுப்பேன், அந்த வாங்கின அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணமும் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து தெரியாது, ஒன்று அந்த பணத்தை நீ திருப்பி கொடு, இல்லைன்னா நான் வந்து திருப்பி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அண்ணாமலை. அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா, பணம்லாம் எதுவும் வேணாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ எப்படிப்பா கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு பென்ஷன் வருதுல்ல, அந்த பணத்தை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிறேன், என்னால் வந்து யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அவள் என் பொண்டாட்டி, அவள் பண்ண தப்புக்கு நான் வந்து பணத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்பா ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் நீ பேசிகிட்டு இருக்க, பணத்தை பற்றி நான் தான் பேசவே இல்லையேப்பா, அவங்க வந்து இந்த மாதிரி வாபஸ் வாங்குறதுக்காக பணம் வாங்கினாங்கன்ற விஷயம், அது மட்டும் இல்லாமல் மீனா மேலே திருட்டு பழி போட்டதுனால தான்ப்பா அந்த விஷயத்தை நான் இப்போ இங்கே சொல்ல வேண்டியதாகவே போயிடுச்சு, இல்லைன்னா நான் சொல்லாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவுமே அதான் சொல்கிறாங்க, இந்த விஷயம் முதல்ல எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கூட சொல்லியே இருக்க மாட்டேன் மாமா, வேணாம் அதுக்காக நீங்களாம் பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவளால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு நான் தான் கொடுத்தாகணும், இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் மனோஜோட ரூமுக்கு வராங்க விஜயா. வந்ததும் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா எனக்கு வந்து ஒன்றும் மனசே கேட்கல, உங்கள் அப்பா வந்து பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது, போயும் போய் இந்த பூக்காரிக்கிட்ட போய் கடன்காரியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது, அதனால நீ தானே எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்றாங்க. நானா நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்றாங்க. என்னடா இப்போ தான் நீ தான் பெரிய பிஸ்னஸ் நடத்துறல, அதெல்லாம் புதுசாக டீலர்ஷிப் வேறு எடுத்திருக்க, வீட்டுக்கே வந்து எல்லாம் மாலை மரியாதைலாம் பண்ணிட்டு போகிறாங்க, எனக்காக வந்து பணத்தை கூட ஏற்பாடு பண்ணி தர மாட்டியா ஒரு மூணு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லைம்மா அப்படின்றாங்க. ஓ அப்படின்னா எனக்காக நீ எதுவும் செய்ய மாட்டே அப்படி தானே அப்படின்னதும், இல்லைம்மா இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்கிறேம்மா, அந்த டீலருங்கெல்லாம் எனக்கு பணம் கொடுத்தாங்கன்னா நான் வந்து உனக்கு கொடுக்கலாம், அது எல்லாத்தையும் நான் வந்து சந்தோஷ் சாருக்கு தானே அனுப்பணும், அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த பணத்தில் வந்து நான் கையெல்லாம் வைக்க முடியாதும்மா அப்படின்றாங்க. ஏன் அவரு கொஞ்சம் வந்து டிலேவாக தான் அனுப்புறது, முதல்ல இந்த கடனை வந்து தீக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னால் முடிஞ்சால் நான் வந்து கொடுக்க மாட்டேனா, இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, சந்தோஷ் சாருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, அது இல்லாமல் இவ்வளோ பெரிய டீலர்ஷிப்பை வந்து என்னை நம்பி கொடுத்துருக்காங்க, நான் வந்து டிலேவாக பணத்தை அனுப்புனா என் மேலே அவர் வச்சுக்கிற நம்பிக்கையே போயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. உடனே ஐயோ நம்மளை பார்த்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு லேப்டாப்பை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ரோகிணி. உடனே ரோகிணி அப்படின்றாங்க. ஆஹா திரும்பிச்சுடா கத்தி நம்ம பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க ஆண்டி அப்படின்றாங்க. இல்லை ரோகிணி நீ வேணா மலேசியாவுக்கு வந்து ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னதும், இல்லை உங்கள் மாமாட்ட சொல்லி உங்கள் மாமாட்ட வந்து பணத்தை கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அப்பாவே வேற ஜெயிலில் இருக்காரா, அதனால வந்து மாமாட்ட அடிக்கடி எப்படி ஆண்டி நான் வந்து தொந்தரவு கொடுக்க முடியும், அது இல்லாமல் அவருக்கு நான் ரெண்டு நாள் முன்னாடி கால் பண்ணேன், அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, நான் அவர் ஃபோனே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. டேய் மனோஜ் அப்படின்னா மலேசியாவுக்கு டிக்கெட்டை போடு அப்படின்றாங்க. டிக்கெட்டா எதுக்கு அப்படின்றாங்க. உடனே ரோகிணி, இல்லை உங்கள் அப்பா வந்து ஜெயிலில் இருக்காங்கல்ல, அவர் அங்கே ஜெயிலில் இருக்கும்போதே நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன், எதுக்கு அங்கே எங்கன்னு கேட்டுட்டு அவங்க அப்பாவை போய் ஜெயிலில் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்படியே அவர்கிட்டயே வந்து பண விஷயமா கேட்டுட்டு பணத்தை வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. அம்மா என்னம்மா நீ முதல்ல பணம் கேட்டால் இப்போ என்னன்னா மலேசியாவுக்கு டிக்கெட் போடுன்ற அப்படின்னதும் உடனே ரோகிணி வந்து ஆண்டி அப்படிலாம் நம்ம நினச்ச மாதிரிலாம் அங்கே போய் பார்க்க முடியாது, அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபார்ம் எல்லாம் வந்து ஒரு லெட்டர் எழுதி பெர்மிஷன்லாம் வாங்கணும், அதுக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் கூட ஆயிடலாம், நம்ம அர்ஜென்ட்டுக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யாருக்கு தெரியும் அப்படின்றாங்க. யாருக்கு தெரியுமா என்ன நீ இப்படி சொல்கிற அப்படின்றாரு மனோஜ். இல்லை யாருக்கு தெரியும், மூணு மாதம் கூட ஆகலாம், இல்லை ஆறு மாதம் கூட ஆகலாம், அதனால நான் வந்து சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து அங்கே போனோன்னா அந்த கேஸில் நம்மளுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நம்மளுக்கு ஏதாவது அவங்கள நம்மளையும் பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து உருட்டி விட்டுறாங்க. உடனே மனோஜ் வந்து ஐயோ நம்ம எதுக்கு ஜெயிலுக்கு போகணுமா, மலேசியாவுக்கு போகிற வேலையே வேணாமா, ஏதாவது வந்து பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே ரோகிணி வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி, நானே வந்து உங்களுக்கு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்றாங்க. நீயா நீ எப்படிம்மா ஏற்பாடு பண்ணுவ அப்படின்னு வந்து நான் எப்படியாவது ரெடி பண்ணுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே அவங்களுமே விஜயாவும் பேசாமல் போயிடுறாங்க. உடனே மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, நானே வந்து டீலருக்கு கொடுக்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் எஸ்கேப் ஆகிடல, உன்னை யார் பணம் தரேன்னு சொல்லிட்டு கமிட் ஆக சொன்னா அப்படின்னு மனோஜ் வந்து கேட்க உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அதுதான் அந்த ஜீவா கொடுத்த பணம் இருக்குல்ல அதை வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பணமா, அந்த பணம்லாம் எப்பயோ செலவாயிடுச்சு, ஏற்கனவே இந்த ஆட் ஷூட்டிங்காக ரெனோவேஷன் அது இதுன்னு பண்ணல செலவாச்சு, அதுக்கு முன்னாடி பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வந்து நம்ம வந்து பார்ட்டி கொடுத்தோமே அதுக்கெல்லாம் ஏது பணம்னு நினைக்கிறேன், அந்த பணம் தான் அது எல்லாமே செலவாயிடுச்சு, இப்போல்லாம் சுத்தமாக காசெல்லாம் கிடையாது அப்படின்றாங்க. என்ன மனோஜ் நீ இப்படி சொல்கிற, இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. பின்ன எனக்கு மட்டும் பணம் எங்கேருந்து வரும், அந்த ஜீவா கொடுத்த பணத்தை வச்சு தான் நான் வந்து பண்ணேன், நீ இப்படி அம்மாவுக்கு வந்து பணம் தருவேன்னு சொல்லுவேன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. சரி அப்போ நான் இந்த தாலியை விற்று நான் வந்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ?
செயினை விற்றுட்டு அப்புறம் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து வேற என்ன பண்ணுறது, நான் செயினை விற்று தான் வந்து காசு கொடுக்க போகிறேன், நான் கொடுக்குறேன்னு வர சொல்லிட்டேன், நீ உன்னால் எப்போ முடியுமோ அப்போ நீ மறுபடியும் சம்பாரிச்சு வாங்கி கொடு, அவ்வளோதான், இதுக்கு மேலே நீ வந்து முடியாதுன்னு சொல்லிட்டுல விட்டுரு அப்படின்ட்டாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து வித்யா வந்து பார்க்க போகிறாங்க. வித்யா வந்து பார்க்க போனால் என்னடி இது, நீ ஒன்று நினைக்க எல்லாமே இப்போ வந்து உனக்கே வந்து திரும்பிடுச்சே, தன்வினை தன்னை சுடும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கர்மா இஸ் பூமராங்கன்னு வந்து சும்மாவா சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. நீ வேற, நான் வந்து என்னென்னவோ நினச்சேன், அந்த முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் நினச்சா ஆன்ட்டி வந்து இந்த பணத்தை வேற யாருக்கும் தெரியாமல் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை வந்து எடுத்துட்டா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியாக இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க இந்த பிரச்சனையை வேற மாதிரி டீல் பண்ணி இப்போ எல்லாமே என் தலையில் வந்து விடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ஏற்கனவே வந்து சிட்டிக்கு வர பணம் கொடுக்க இங்கேருந்து எடுத்து இப்போ அந்த பணத்தை நீயே திருப்பி கொடுத்து வீடியோவை வேற ரிலீஸ் பண்ண சொல்லி அதுக்கும் வந்து பணம் செலவாகி இப்போ எல்லாமே பார்த்தோன்னா எல்லா பணமும் மறுபடியும் நீ தான் கொடுக்குற மாதிரி வந்திருக்கு. முத்துவும் மீனாவும் எந்த தப்பும் பண்ணல, அதனால அவங்க எல்லா விஷயத்துல இருந்தும் வந்து தப்பிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் நீ ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய்யை சொல்லி எல்லாத்தையும் இப்போ நீ தான் வந்து சிக்கலை மாட்டிட்டு வந்துட்டு இருக்க, இப்போ என்னதான் பண்ண போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அவங்க வந்து கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ ரோகிணி என்ன சொல்ற நீ, அப்போ இந்த தடவை நீ மாட்டினியா அப்படின்றாங்க வித்யா. இல்லை இல்லை, நான் இப்போ உடனே வந்து பார்வதி ஆண்டி வீட்டுக்கு தான் வந்து போறேன், நான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், எப்படியாவது வந்து அவங்க போலீஸ்க்கு போகாமல் இருக்கிற மாதிரி வந்து செய்யணும் அப்படின்றாங்க. ஓஹோ, இப்போ அடுத்த பிளானும் வேற ரெடி பண்ணிட்டியா, என்ன தாண்டி பண்ண போற அப்படின்னதும், இல்லை நான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகணும், எப்படியும் அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து போகாமல் செஞ்சுட்டா போதும், இப்போ என்ன அந்த பணம் வந்து கிடைச்சிட்டா அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து போக மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்னவோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ஆக மொத்தம் ரோகிணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கல்யாண நாள், அவங்க வந்து முத்துவையும் மீனாவையும் வர சொல்லியிருக்காங்க. என்ன இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு வந்து, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள்ப்பா, இத்தனை நாள் எங்களுக்குன்னு யாரும் இல்லை, அதனால நாங்கள் வந்து அதெல்லாம் கொண்டாடினதில்லை, இப்போ வந்து மக மருமக மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல, அதனால உங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் துணி வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. எதுக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து வாங்கி தரீங்க அப்படின்னது, இருக்கட்டும்மா நீங்கள் எங்களுக்காக எவ்வளவோ செய்கிறீங்க, எங்கள் சந்தோஷத்துக்காக இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை வாங்கிக்கிறாங்க. இப்போ என்ன கல்யாண நாள் கொண்டாடின அவ்வளோதானே, நம்ம கொண்டாடிடலாம் அப்படின்ட்டு உடனே சத்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பில் வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுருக்காரு முத்து. உடனே வந்து மீனா வந்து உன்னை யாருடா வேலைக்கு போக சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இரு இரு, அவன் அந்த மாதிரி வேலைக்கு போகிறேன்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான், பார்ட் டைமாக தான் செஞ்சுட்டு இருக்கான், அதனால காலேஜ்க்கு போகிறது வந்து இது வந்து பாதிக்காது, அதனால உடனே நீ வந்து அவனை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க முத்து. அப்புறம் சத்யா வந்து ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. உடனே வந்து அந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த ரெண்டு பேரையும் மாலை மாற்றிக்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து பார்வதியை பார்க்கறதுக்காக வராங்க. வா ரோகிணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விஜயா வந்து என் மேலே கோவமா இருக்கா, நான் தான் வந்து எல்லாம் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட பேசவே மாட்டேன்றா ரோகிணி. நானே வந்து உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், அன்றைக்கி நீ வந்து ஹெட் மசாஜ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக நல்லா தூங்கிட்டு இருக்கேன், மறுபடியும் மசாஜ் பண்ணவா வந்திருக்க அப்படின்னதும், இல்லை நீங்கள் வேறு ஆண்டி, நானே இப்போ ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், எனக்கு யாராவது மசாஜ் பண்ணிவிட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னது, இல்லை ஆண்டி வீட்டில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அவளை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்ததும், இந்தாங்க இதுக்கு மேலே வந்து இவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து முத்து மீனாக்கு பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்ன சொல்கிற நீ, பணம் வந்து கிடைச்சிருச்சா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ப்ரொமோவோட முடிச்சிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில ரோகிணி. மேபி இந்த பெரிய மனசுத்தனமாக வந்து ரெண்டு லட்ச ரூபாய் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வந்து இருந்த இடத்துலயே பணத்தை வந்து வச்சுடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பில்டப் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்லப்போனால் ரோகிணி வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படி அடிக்கிட்டே போகிறாங்க. பார்க்கலாம் எப்போ தான் மாற்ற காலம் வரும்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.